Hi friends, welcome to Viji boutique. நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தமிழில் என்ன பார்த்து வந்திருப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம். இது வந்து ஒரு ஒரு சிம்பிளாக ஒரு ப்ளவுஸ் வந்து அர்ஜென்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸ்டிச் பண்ணியிருந்தேன். எனக்கு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது போல் நீங்களும் ஸ்டிச் பண்ணியிருக்கீங்களா? புடவையிலேருந்து எடுத்து வச்சு த நெக்கில் வச்சு தைச்சிட்டு கைக்குமே பைப்பிங் வச்சுட்டு பக்கத்தில் லேஸ் வச்சுட்டேன். சிம்பிள் ஒர்க்கு தான். இதுக்கு நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்க அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ஸ்டிச் பண்ணால் எவ்வளோ வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாம் இப்போது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது போல் நிறைய பேர் பண்ணுறாங்க, உங்களுக்கும் அது போல் நடந்திருக்கா அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன அப்படின்ட்டா என்ன அப்படின்னா வந்து ஒரு பெரிய சைஸ் பாடி சுற்றளவு உள்ளவங்க உள்ளவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு எண்பது சென்டிமீட்டரும் தொண்ணூறு சென்டிமீட்டரும் துணி வாங்கிட்டு வந்து அவங்க அளவுக்கு தைக்க சொல்கிறாங்க. இது போல் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. நான் வந்து பார்த்த வரைக்கும் எனக்கு நிறைய அந்த மாதிரி தான் இருக்குது. நூற்றுக்கு ஐம்பது சதவீதம் பேர் அப்படி தான் இருக்கிறாங்க. மீதி பேர் தான் வந்து பட்டி பீஸுக்கோ இல்லை எக்ஸ்ட்ரா துணிக்கோ வந்து யாரோடைய துணியும் எடுக்காதீங்க, என்னுடைய துணியிலேருந்து எல்லாமே என்னுடைய ப்ளவுஸ்க்கு வச்சு தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. மீதி எல்லாருமே என்ன பண்ணிடுறாங்க, த துணியோடைய விலை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தொண்ணூறே போதும், நமக்கு வந்து எண்பதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே டிசைட் பண்ணி அவங்க என்ன பண்ணிடுறாங்க, துணி கம்மியாக வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இப்போ நம்ம ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு சாதா ப்ளவுஸ்க்கு ஒரு இருபது நிமிஷம் இல்லை இருபத்தஞ்சி நிமிஷம் நீங்கள் கால்குலேஷன் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னும்போது இது போல் ஒட்டு வச்சு ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து இன்னுமே வந்து நமக்கு டைமிங் வந்து எக்ஸஸாக ஆகும் இல்லையா? அதுக்கோசம் தான் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். எதனால் அப்படின்னா இந்த ப்ளவுஸுமே அப்படி தான். நான் அதனால தான் சரி ஓகே இது ஒரு வீடியோவாக உங்களுக்கு போட்டால் நீங்களுமே நிறைய பேர் இது போல் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க, இது போல் உங்களுக்கும் நடந்திருக்கும். அதனால தான் உங்களுக்கு நான் அதை வந்து சொல்ல வரேன். என்ன அப்படின்னா இது வந்து ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு அளவு உள்ளவங்களுடைய ப்ளவுஸ் இது. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள், நல்ல பாடி சுத்தளவுலாம் நல்லா பெரு நல்லா இதாக இருப்பாங்க. அவங்க வந்து துணி வந்து தொண்ணூறு கிழிச்சிட்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கிழிச்சிட்டு வந்திருக்காங்க. இது வந்து பிட்டு கிடையாது, கிழிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாருங்கள், கைக்குமே நான் ஒட்டு வச்சு தான் ஸ்டிச் பண்ணுறேன். அது எப்படியா இருந்தாலும் ஆம்கோல் சைடில் நம்ம ஒட்டு போட வேண்டியது தான் இருக்கும். அதனால் நம்ம கைக்கு ஓகே இது நார்மலாக எப்பயும் போடுறது தான் அப்படின்னு சொல்லிடுவேன்னு சொல்லிவிட்டு நம்மளே நம்ம மனசை தேத்திக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா இப்போ நம்ம கைக்கு ஒட்டு வச்சுட்டு நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னா பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்குமே வந்து கட்டிங்லேயே வந்து பார்க்க போனால் ஒட்டு வந்துச்சு. நமக்கு வந்து அந்த ஒட்டில் வருது தையல் வந்து ஃபஸ்ட்டு நம்ம போடுறோம் பார்த்திங்களா, அந்த தையல் வந்து ஒட்டில் வருது. மீதி எக்ஸஸாக வந்து ரெண்டு தையல் போடுறதுக்கும் சேர்த்து தான் எக்ஸ்ட்ரா நம்ம துணி விட்றோம் பார்த்திங்களா, அதுக்குமே வந்து துணி இல்லை. அப்போ நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னாக்கா வந்து ஜாயிண்ட்டு கொடுத்து தான் நான் வந்து இந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இது போல் நிறைய பேர் வந்து இது போல் தான் செய்கிறாங்க. இது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு எதையுமே எடிட் பண்ணாமல் அப்படியே போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுமோ அவ்வளோ நேரம் தான் அப்படியே நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து லைவாக வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு எவ்வளோ டைம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது எனக்கு சாரி எனக்கு வந்து போடுங்க சிஸ்டர், அது அது வந்து எங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கோசமே இந்த வீடியோ இருக்கும். ஏன்னா நான் வந்து எதுவுமே ஸ்கிப் பண்ணலை, அதாவது எதுவும் ஸ்கிப் பண்ணல, நான் வந்து வீடியோவையும் வந்து ஃபாஸ்ட்டு பண்ணியும் வைக்கல. அப்படியே நான் தைச்சதை வந்து உங்களுக்கு அப்படியே நான் அந்த வீடியோவில் வச்சுருக்கேன் பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், இது போல் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். அதை வந்து நான் வந்து ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் போடுறேன் அப்படின்னும் போது அது வந்து உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அப்புறம் வந்து இது போல் வந்து ப்ளவுஸ் வந்து எடுத்துன்னு வந்து கொடுக்குறவங்கக்கிட்ட நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் துணி வாங்கும்போதே அவங்கக்கிட்ட ஃபஸ்ட்டு அளந்து பார்த்து சொல்லிவிடுங்க, இது வந்து இப்படி இருக்குது, இது ஜாயிண்ட் வர மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிடுங்க. இல்லைன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அப்போவே சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஏன்னா நான் வந்து இதை வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன், நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஒருத்தவங்க வந்து பேசிட்டாங்க. இது வந்து அவங்க கிழிச்சு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, எப்பயுமே நான் வந்து இருக்கிற துணியை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியாச்சும் நான் ஸ்டிச் பண்ணிவிடுவேன். பட்டி பீஸுக்கு அதை வச்சு எப்படியாவது பண்ணிவிடுவேன். கொக்கி பீஸ் காஜா பீஸ்க்கு அந்த துணி சேம் கலரில் எதையாச்சும் ஒரு கலர் நம்மக்கிட்ட துணி இருந்ததுன்னா அதை வச்சு நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். கழுத்து பீஸுக்குமே எக்ஸஸாக பீஸ் எதனா வச்சு நான் கொடுத்துருவேன். அப்போ அவங்க வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் துணி பத்தலை இல்லை சிஸ்டர், என்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சொல்லியிருக்கலாம்லன்னாக்கா
அவங்க பிட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதனால் சரி ஓகே நம்ம ஸ்டிச் பண்ணி எப்படியாச்சும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எப்பயுமே வந்து எதையுமே வந்து இது தைக்க முடியாதுன்னு நான் வெட்டினதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட நான் சொல்ல சொன்னது கிடையாது. எப்படியாச்சும் அவங்க கை காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இது வரைக்கும் தைச்சிருக்கேன். இது வரைக்கும் யாருமே வந்து நம்மக்கிட்ட அப்படி கேட்டதே கிடையாது. அந்த ஒரே ஒரு கஸ்டமர் மட்டும்தான், நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல சிஸ்டர், நான் வந்து துணி கூட இன்னும் பத்தலைன்னா வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமாக போச்சு. அவங்க வந்து தனியாக கிழிச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. அது பிட்டில் அப்படியே வாங்கிட்டு வந்துருக்குறாங்க போல இருக்கு. சேம் கலருக்கு நமக்கு எப்படி தெரியும்? இப்போ பாருங்கள், இதுவுமே வந்து இந்த மாதிரி பூ போட்ட ப்ளவுஸ்லாம் வந்து நமக்கு சாதா அதாவது சாதா ப்ளவுஸ்லையுமே விற்கிது, பிட்லேயுமே விற்கிது. ஒரு மீட்ரு எண்பது சென்டிமீட்டர்னு சொல்லிட்டு பிட்லுமே விற்கிது. அது போல் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாங்கன்றதை நம்ம நினைக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இவங்க வந்து பார்த்தோன்னா கிழிச்சு தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது வந்து பிட்டு கிடையாது. இது அது போல் இருக்குன்றதை நான் அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது பிட்டில் எல்லாம் கிழிக்காம கிழிச்சியும் வாங்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னா நான் அவங்கக்கிட்ட சொல்லியிருந்திருப்பேன். ஃபஸ்ட்டு அதை பார்த்தோன்னா நமக்கு வந்து கிழிச்சு எடுத்துகிட்டு வந்த கிளாத் மாதிரிலாம் கிடையாது. அது ப்ளவுஸோடைய, அதாவது சேரீலேருந்து கட் பண்ண ப்ளவுஸ் மாதிரி இருக்குது. அதனால தான் நான் வந்து சரி ஓகே இருக்கிறது அப்படியே நம்ம தச்சு கொடுத்துருவோம் அப்படின்ற ஐடியாவில் நான் வந்து தச்சிருந்தேன். இப்போ பாருங்கள், இடுப்பு பீஸாண்டுமே ஜாயிண்ட் கொடுத்துருக்குறேன். கை இது ஃப்ரண்ட்டு பக்கம் வருது பார்த்திங்களா, அங்கேயுமே ஜாயிண்ட் கொடுத்து தான் நம்ம இதில் ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால தான் வந்து நான் மறந்துட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கட்டிங் போடும்போதே ராங் போட்டு வச்சுருவேன். ராங் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னா அது வந்து நமக்கு ஜாயிண்ட் கொடுக்கணும் அப்படின்ற அர்த்தம். எனக்குள்ளார நான் அதை ஒரு ஒன்று நான் வந்து இது பண்ணி வச்சுப்பேன். அது வந்து நமக்கு தெரியும், இப்போ நான் ராங் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னா அதில் வந்து ஒட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படின்னா அந்த ஒட்டு வந்து வெளியெல்லாம் தெரியாது, உள்ளுக்குள்ளார தான் இருக்கும். அந்த ஒட்டு நம்ம ஜாயிண்ட் போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு தான் வந்து துணி வந்து நமக்கு கரெக்டாக வந்து அவங்க பாடி சுத்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது. அப்போ நம்ம இன்னும் மீதி எக்ஸஸாக ரெண்டு துணி போ ரெண்டு தையல் போடணும். அப்புறம் வந்து நம்ம துணி வந்து ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு உள்ளே விடுவோம் இல்லையா, அதுக்குமே வேணும். அதனால தான் வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஆனால் ஜாயிண்ட் வந்து வெளியே தெரியாது, அதுபோல் தான் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது போல் எத்தனை பேருக்கு இது மாதிரிலாம் வந்திருக்கு, நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து இது போல் வந்து தச்சு கொடுத்துருக்கீங்க அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் வந்து ப்ளவுஸ் வாங்கும்போதே நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து அதை ஃபஸ்ட்டே வந்து அளந்து பார்த்து அவங்கக்கிட்ட சொல்லிவிடுங்க, இதில் வந்து ஒட்டு வரும், அப்படி தைக்கிறதுக்கு விருப்பம்னா ஓகேன்னா சொல்லுங்கள், நான் தைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிடுங்க. எதனால் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா என்னுடைய அனுபவம் தான் உங்களுக்கு வந்து நான் அதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். நான் வந்து அதை அனுபவிச்சதுனால தான் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து நிறைய பேருக்கு நான் அளந்து தான் சொல்லிவிடுவேன். அது நமக்கு ஒரு நேரம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கண்ணை மறைக்குதுன்னு சொல்கிறோம் பாருங்க, அது போல் நடந்தது தான் இந்த விஷயம். நம்ம ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும் இல்லையா? நான் ஒன்று நினச்சி செய்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்குது. இது எனக்கு மட்டும் அப்படி நடக்குதான்னு கேட்டால் கிடையாது, டைலராக இருக்கிற எல்லாருக்குமே நடக்கும். நமக்கு ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலை நம்ம வந்து அதை அளந்து பார்க்காமையோ இல்லை வந்து இவங்கக்கிட்ட வந்து அவங்கக்கிட்ட வந்து இது மாதிரிலாம் இருக்குது, இது மாதிரி நான் ஸ்டிச் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறதுக்கோ நமக்கு டைம் இல்லாமல் இருக்கிற டைமில் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் வந்து இது போலலாம் நடக்கும். நம்ம வந்து கரெக்டாக வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்து வைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போல்லாம் பார்த்தோம்னாக்கா கரெக்டாகவே இருக்கும். ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அறுபது சென்டிமீட்டர் எழுபது சென்டிமீட்டரே போதும் அவங்களுக்கு. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மீட்டர் துணி எடுத்துகிட்டு வந்து அவங்க தைக்கிறதுக்கு கொடுப்பாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, மூணு நாலு பட்டு பீஸ் வந்து எனக்கு எக்ஸஸாக கிடைக்கும். அப்போ இந்தாண்ட ரெண்டு அந்தாண்ட ரெண்டு கூட வச்சு நான் அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். அந்த அளவுக்கு துணி வந்து தாராளமாக இருக்கும். அவங்களுக்குலாம் அறுபது எழுபது இருந்தாலே போதும். அதாவது அவங்களுடைய பாடி சுத்தளவு என்ன இருக்கும் அப்படின்னா முப்பது சென்டிமீட்டர் இல்லைனாக்கா சாரி முப்பது முப்பது இன்ச்சு அளவுக்கு இருப்பாங்க. இல்லைனாக்கா வந்து ஒரு இருபத்தெட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட ஒரு மீட்ரு துணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அது போல் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் தான் வந்து இது போல் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஒன்று பத்து இல்லை ஒரு மீட்ரு அது போல் தேவைப்படுது அப்படின்னும் போது அவங்க வந்து தொண்ணூறு சென்டிமீட்டரோ இல்லை எண்பது சென்டிமீட்டரோ எடுத்துன்னு வந்து கொடுத்து அவங்க அளவுக்கு ஸ்டிச் பண்ண சொல்கிறாங்க. இது போல் இருக்க தான் செய்யுது. உங்களுக்கெல்லாம் எத்தனை பேருக்கு இது போல் நடந்திருக்கு அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம செக் பண்ணி வாங்குறது மூலியமாக தான் நமக்கு வந்து நமக்குமே எந்த ஒரு கெட்ட பேரும் வராது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நானுமே என்ன பண்ணுறேன் பாருங்கள், காஜா பீஸு கொக்கி பீஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து எக்ஸஸாக வந்து ஒரு சாதா ப்ளவுஸ் துணி நான் தைச்சிருந்தேன். அதில் வந்து மீந்ததுனால அதிலேருந்து எடுத்து தான் நான் இவங்களுக்கு இதை ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அவங்கக்கிட்டையுமே நான் வந்தாங்க, என் ப்ளவுஸ் வாங்குறதுக்கு வந்திருந்தாங்க. அதாவது ரெண்டு ப்ளவுஸ் வந்து பிட்டுலேருந்து வாங்கியிருக்காங்க. அதாவது ரெண்டு ப்ளவுஸ் பிட்டுலேருந்து வாங்கியிருக்காங்க. மொத்தம் மூணு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. இது கிழிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த கலரில் அவங்களுக்கு கிடைக்கலன்னொன்னே இதை கிழிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து எப்படின்னா அது துணி வந்து கம்மியாக இருந்துச்சு. அவங்களுக்குமே விவரம் தெரியல போல இருக்குது. சொன்னதுக்கப்புறம் அப்படியாப்பா அவங்க வந்து கரெக்டாக இருக்கும்னு சொல்லி தான் எனக்கு இந்த அளவுக்கு கிழிச்சு கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் நான் வாங்கும்போது கிழிச்சு வாங்கினேன்னா ஒரு மீட்டராக கூட வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்புறம் சொல்லியிருந்தாங்க. நிறைய பேருக்கு விவரம் தெரியாமல் வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, நமக்கு வந்து துணி வாங்கும்போதே அவங்க வந்து சொல்லிடுறாங்க, உங்களுக்கு இவ்வளோவே போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது வந்து நமக்கு வந்து நான் வந்து எப்பயுமே வந்து துணி மிச்சமாக வர மாதிரி தான் நான் பிளான் பண்ணியே வெட்டுவேன். அதுபோல் வந்து வெட்டும்போது எனக்கு வந்து பத்தலை அப்படின்னாக்கா அது நான் என்ன பண்ணுறது? அப்போ என்ன இதுக்கப்புறம் அவங்கள என்ன பண்ணணுன்னா, நான் பேப்பர் கட்டிங் போட்டு வச்சுட்டு அப்புறம் தான் நான் வந்து அவங்களுக்கு கட்டிங் போட்டு நான் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து நமக்கு டைம் வந்து எக்ஸஸ் ஆகும் இல்லையா? நமக்கு இருக்கிற டைமில் வந்து இது போல் நம்ம போடணுன்னா ஒரு ப்ளவுஸ்க்கு அவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அது நமக்கு வந்து டைம் வந்து எக்ஸஸ் ஆகும். அதுக்கு வந்து அப்புறம் அவங்கக்கிட்ட நான் வந்து தனியாக வந்து சார்ஜஸ் வாங்குற மாதிரி இருக்கும் இல்லையா? எதுக்கு அந்த வேலை சொல்லுங்கள் பார்ப்போம். கரெக்டாக நம்ம துணி எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டோன்னா வேலையே முடிஞ்சிது இல்லையா? ஒரு சிஸ்டருமே நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னாக்கா, சேரீயில் பழைய சேரீயில் வந்து ஃப்ராக்கு லாங் டாப்பு அது மாதிரி வந்து எனக்கு நீங்கள் வீடியோ கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணி போடுங்க சிஸ்டர் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. எனக்கு அதுக்கு போகிறதுக்கு சுத்தமாக டைம் இல்லை சிஸ்டர். ஆனால் நானுமே வந்து வீட்டில் வந்து வேர் பண்ணிக்கிறதுன்னு பார்க்க போனால் நான் பழைய சேரீ பூனை சேரீயில் தான் நான் வந்து ஃப்ராக் தைச்சி நான் வந்து வேர் பண்ணிக்கிறது. ஒன் யூஸ்க்கு நான் அப்படி தான் வேர் பண்ணுறேன். அப்படி இருக்கும்போது எனக்குமே வந்து அது ஒரு வீடியோவாக போடணும், அது வந்து நாலு பேருக்கு தேவைப்படும் அப்படின்ற மாதிரி நானும் தான் யோசிக்கிறேன். ஆனால் சுத்தமாக எனக்கு டைமே கிடைக்க மாட்டுது. நான் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாகவே உங்களுக்கு நான் அது உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் சிஸ்டர் நான். ஏன்னா அது வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணுறோம், எவ்வளோ சீக்கிரம் ஸ்டிச் பண்ணுறோம், அது வந்து உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக புரியும் அப்படின்ற மாதிரிலாம் கூட நமக்கு வந்து எல்லாமே நமக்கு தெரியும். இருந்தாலுமே டைம் கிடைக்காததுனால தான், வேறு ஒன்றும் இல்லை சிஸ்டர். இந்த மாதிரி பெண்டிங் ஒர்க்கெலாம் நிறைய இருக்குங்களா. அப்புறம் வந்து நான் இதையும் பார்க்கணும், அப்புறம் வந்து வீட்டு வேலையும் பார்க்க வேண்டியது இருக்குது. எல்லாத்தையும் நான் மேனேஜ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம யூடியூப்புக்குமே வீடியோ எடுத்து போடுறோம் அப்படின்னும் போது சுத்தமாக டைமே எனக்கு முன்ன மாதிரி பத்தவே மாட்டேன் சிஸ்டர். அதனால தான் நான் வந்து எனக்கு யாராச்சும் ஒரு ஆள் இருந்தாங்கன்னா நல்லாயிருக்குன்ற போல் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் நம்ம வந்து ஆள் போட்டு தைக்கிறோம் அப்படின்னா வந்து நம்ம கஸ்டமருக்கு வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்க மாட்டுது. நம்ம தைக்கிறது தான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னும் போது நம்ம அதையுமே பார்க்க வேண்டியதாக இருக்கா. அதனால தான் வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் என்னால் இப்போ பாருங்கள், நான் இப்போ கூட உடம்பு ஒன்றும் முடியல.
விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு இன்றைக்கி ரெண்டு நாள் ஆகுதா. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி எங்கள் எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து உபயம் மாரி வச்சுருந்தாங்க. ப சாமிக்கு ப படையலிட்டிருந்தோம். அப்போ வந்து நான் அவங்க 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 க அவங்கவுங்க அவங்கவுங்க ஏதாவது விருப்பப்பட்டு நீங்கள் சாப்பாடெல்லாம் செய் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, புளி சாதமும் கொழுக்கட்டையும் நான் வந்து செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். நேற்றுக்கெல்லாம் கொஞ்சம் ஒர்க்கு பயங்கரமாக இருந்ததுனால எனக்கு பாடி பெயின் வந்து பயங்கரமாக இருக்குது, ஒன்றும் முடியலன்ட்டு இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு டேப்லெட் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டுட்டு தான் நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அதுபோல் இருக்குன்றதுனாலே நமக்கு வந்து நம்ம ஒன்று நினைக்கிறோம், ஆனால் நம்மளால் உடம்பு வந்து அந்த அளவுக்கு ஒத்துழைக்க மாட்டுது இல்லையா நமக்கு. இன்றைக்கி இன்றைக்கி வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு பேருக்கு வந்து ப்ளவுஸ் கொடுக்கணும். மூணு பேருக்குமே வந்து ஒரு கஸ்டமர் நாலு லைனிங் ப்ளவுஸுக்கு, ஒரு கஸ்டமருது ஒரு லைனிங் ப்ளவுஸு, ரெண்டு சாதா ப்ளவுஸு, இன்னொரு கஸ்டமருது ரெண்டு லைனிங் ப்ளவுஸு. இது எல்லாமே நான் இன்றைக்கி டெலிவரி பண்ணியே ஆகணும். ஆனால் இன்றைக்கி எனக்கு உடம்பு ஒன்றுமே முடியல. நான் என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பார்ப்போம், நான் டேப்லெட் போட்டிருக்கேன், கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட மறுபடியும் நம்ம இந்த மாதிரி நம்ம டைம் எடுத்து நம்ம ச தைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ஃபாஸ்ட்டு வந்து வேறு லெவலில் வரும். நம்ம இப்போ நீங்கள் டைம் பார்த்து நான் ஃபோனை பார்த்து நான் டைம் பார்த்து பார்த்து தைக்கிறத விட இது போல் நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம செய்கிறோம் அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கை வந்து ஃபாஸ்ட்டாக ஓட ஆரம்பிச்சிடும். ஆனால் எனக்கு மூணு பேருக்கும் கொடுக்க முடியுமான்னு தெரியல. ஒரு ரெண்டு பேருக்கு இன்றைக்கி நான் கொடுத்துட்டா கூட ஓகேன்ற மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். இது போல் நீங்களுமே வந்து நமக்கு முடியாத டைமில் ஒரு ஒரு ஆர்டர்லாம் வந்திருக்கு, அதை நீங்கள் வந்து முடிச்சு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அது போல் டைமில் தான் நிறைய ஆர்டர் வரும். உடம்பே சரியில்லாமல் இருக்கும். இன்றைக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமே அப்படின்னு தோணும். நான் இது வரைக்கும் எனக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெஸ்ட் எடுத்ததே கிடையாது சிஸ்டர். நான் சண்டேவாக இருந்தாலும் சரி தான், எனக்கு வந்து நான் மாட்டுட்டு வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். என்னுடைய வீட்டு வேலை முடிஞ்சிடுச்சு அப்படின்னா நான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கேன் அப்படின்னா நான் போயிட்டு மிஷினில் உக்காந்துருவேன். நான் சும்மா உக்காந்துருக்கிற நேரத்துக்கோ, நான் இப்போ மொபைல் நோண்டுற நேரத்துக்கோ நான் போய் ப்ளவுஸில் உட்காந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா அது ஒரு இரநூறுவா வருதுன்னா அது யாராச்சும் கொடுக்குறாங்களா நமக்கு? கிடையாது இல்லையா? நம்ம வந்து கையில் வரும், நம்ம ஒரு தொழில் வச்சுருக்கோம், அந்த வருமானம் நமக்கு நமக்கு வந்து வீட்டுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நம்ம ஏன் அந்த டைமை வந்து உக்காந்து மொபைல் நோண்டுறதுக்கோ இல்லை வந்து டிவி பார்க்குறதுக்கோ நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யோசிப்பேன். நானுமே வந்து மொபைல் நோண்ட மாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். நானுமே நோண்டுவேன் மொபைலு. அதுக்கும் நான் ஒரு டைம் ஒதுக்குவேன். அப்படி இல்லை அப்படின்னா நான் வந்து ப்ளூடூத் வச்சுருக்கேன்றதுனால என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா, ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிவிட்டு மொபைலை வந்து ஸ்டாண்டில் வச்சுட்டு நான் மாட்டுன்னு நான் என்ன பார்க்கணும்னு நினைக்கிறேனோ அதை வச்சு விட்டுட்டு நான் மாட்டுன்னு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவேன். அது மாட்டுட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம வீடியோ வீடியோ எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டைமிங்கில் மட்டும்தான் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. அந்த டைம் மட்டும் நான் சைலண்ட்டாக அப்படியே இருந்து அந்த வீடியோ மட்டும் எடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நான் சா யூடியூப்லேயே வந்து சாங் வந்து எனக்கு பிடிச்ச பிடிச்ச வந்து காம்பினேஷன் சாங்கு அப்படின்னு பார்க்க போனால் சித்ரா அம்மா சாங்கும் எஸ்பிபி சாங்கும் ரெண்டு காம்பினேஷன்லேயும் உள்ள சாங்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அந்த சாங்கை வச்சு விட்டுட்டு நான் மட்டும் ப்ளூடூத்தில் வச்சுட்டோம் அப்படின்னா அது மாட்டுட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். நான் மாட்டுன்னு கேட்டுக்கிட்டே நான் மாட்டுன்னு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது நமக்கு ஆயிரத்தெட்டு மனசில் கஷ்டம் இருந்தாலுமே சரி தான், அதெல்லாம் வந்து எப்படி தான் நமக்கு வந்து சரியாகுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து அந்த சாங் வந்து நம்மளை வந்து மறக்கடிக்குது இல்லையா? அதனாலுமே நான் வந்து அதிகமாக வந்து நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது வந்து நான் சாங்ஸ் தான் அதிகமாக கேட்பேன். சாங்ஸ் கேட்டுக்கிட்டே நான் மாட்டுன்னு என் வேலையை பார்க்கறதுனால எனக்கு வேலை வந்து ரொம்பவும் சுறுசுறுப்பாக போயிட்டுருக்கும். இது போல் நீங்கள் எத்தனை பேர் வந்து சாங் கேட்குறீங்க அப்படின்ட்டு எனக்கு கம் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதிகமாக வந்து சாங் கேட்பேன். அப்புறம் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து நமக்கு பிடிச்ச நமக்கு பிடிச்ச ஒரு வீடியோ ஏதாவது நமக்கு வருது அப்படின்னா நம்மளுடைய ஃபாலோவர் இருக்காங்க இல்லையா, நம்ம நிறைய வந்து நம்ம நம்ம ஃபாலோ பண்ணுறோம் இல்லையா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம்ல, அவங்களுடைய வீடியோவில் போயிட்டு நான் அதையுமே பார்ப்பேன். அதை நான் பார்க்கும்போது நான் எனக்குன்னு அதுக்கு தனியாக டைம்லாம் ஒதுக்கிக்க மாட்டேன். ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே ப்ளூடூத் இப்போ காதில் போட்டுட்டு நான் மாட்டுட்டு உட்காந்து ஸ்டிச் பண்ணுவேன். அதுவுமே நம்ம வீடியோவும் பார்த்த மாதிரி இருக்கும், நம்ம ப்ளவுஸும் தைச்ச மாதிரி இருக்கும் இல்லையா. நம்ம வெளி உலகத்தை நம்ம மொபைல் மூலியமாக தான் பார்க்குறோம் இல்லையா, எல்லாமே சரி தான், நம்ம அப்படி தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுபோல் நான் நிறைய அது இது பண்ணுறதுனால தான் வந்து எனக்கு நிறைய வந்து டைம் வந்து ஒரு மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஒரு அலுப்பே தெரியாமல் செய்கிறோம் அப்படின்னா அது வந்து எனக்கு ரொம்பவும் பிடிச்சதாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரிலாம் வந்து செய்கிறேன். நீங்கள் வந்து எத்தனை பேர் வந்து இது போலலாம் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது ஒரு சாங்கோ இல்லை வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது ஏதோ ஒரு சீரியலோ இல்லை ஏதாவது மொபைல் ஏதோ பார்க்குறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் எப்படிலாம் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க, யூஸ் பண்ணுவீங்களா இல்லை ஸ்டிச் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, நேற்றுக்கு வந்து அந்த விநாயகர் கோயிலில் வந்து நேற்றுக்கு கோல போட்டி வச்சுருந்தாங்க. காலைல ஆறு மணிக்கெல்லாம் வச்சுருந்தாங்களா. எனக்கு வந்து உடம்பு ஒன்றுமே முடியல. காலைல எழுந்திரிச்சி குளிச்சுட்டு நான் போயிட்டு போட்டியிலையும் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு கோலமும் போட்டேன். கிட்டத்தட்ட ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கோல போட்டி, ரெண்டு ஹவரு. ரெண்டு ஹவரும் கீழே குனிஞ்சு ஹெல்ப் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே ஹெல்ப்புக்கு ஆள் வந்திருந்தாங்க. எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் இருக்கலாம் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா எங்கள் வீட்டுக்கார் கூட எங்கள் வீட்டுக்காரருடைய தங்கச்சி இருக்காங்க, அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன்னா அவங்க வந்திருப்பாங்க. நான் தான் வந்து ஹெல்ப்புக்கெலாம் யாரும் இருக்கக்கூடாது போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் விட்டுட்டேன். அப்புறம் ஒன் நான் மட்டும் தனியாக வந்து அந்த ரெண்டு ஹவருமே நான் உட்காந்து கோலம் போட்டதுனால எனக்கு அந்த கழுத்து வலி எல்லாமே எனக்கு வந்து நின்றுட்டு குனிஞ்சிக்கிட்டே போட்டது கால் வலிலாம் வந்து அதிகமாகிடுச்சு நேற்று. அதனால தான் எனக்கு ரொம்ப உடம்பு வந்து எந்த அளவுக்கு வந்து உடம்பு பாடி பெயின் ஓவராக இருக்குது அப்படின்னா அதுவுமே ஒரு ரீசன் தான். இப்போ நம்ம கோல போட்டியில் கலந்துக்கிட்டோன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அப்போ நான் வந்து அதில் பரிசு வாங்கினேனா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக சிஸ்டர் வாங்கினேன் தான். எனக்கு வந்து அது வந்து இப்போது கிடையாது நமக்கு வந்து, ஆனால் அலௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. தேர்டில் வந்து வந்திருக்கோம் நம்ம கோல போட்டியில் வந்து தேர்டில் வந்து வந்திருக்கோம். சரி ஓகே, நம்ம வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம இவ்வளோ பண்ணதுக்கு ஓரளவுக்கு நமக்கு தேர்ட்லாவது தேர்ட் தேர்ட் ப்ரைஸாவது நமக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு நானே என் மனசை தேற்றிக்கிட்டேன். அதனால எனக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணதுனால எனக்கு என் உடம்பு கொஞ்சம் ரொம்ப முடியாத உடம்பு, கொஞ்சம் ரொம்ப நான் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா ரெண்டு நாளைக்கு உடம்பு முடியாது, அப்படிப்பட்ட உடம்பு தான் நான். நம்ம உக்காந்துக்கிட்டே நம்ம ஸ்டிச் பண்ணுறோன்றதுனால எனக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியல. நான் எந்திரிச்சு அந்த ஒர்க்கு இந்த ஒர்க்கு நான் பார்க்குறேன் அப்படின்னா எனக்கு உடம்பு ரொம்ப முடியாத ஆகிடும். அதுபோல் உடம்ப வச்சுக்கிட்டே நான் இந்த அளவுக்கு வந்து இந்த தொழிலில் வந்து இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன் அப்படின்னா அது வந்து என்னுடைய வீட்டில் வீட்டில் இருக்கிறோடைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் தான் இதுக்கு மெயின் காரணமே. இதெல்லாம் யோசிச்சு தான் நான் ஒவ்வொன்றையும் யோசிச்சு யோசிச்சு சரி நம்ம இது இது தைச்சோம்னா இது நமக்கு யூஸ் ஆகும், இதனால் இவ்வளோ வந்து நமக்கு வந்து வீட்டுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்லாம் யோசிப்பேன் நான் ஒரு சில விஷயம்லாம். அதனாலே நம்ம இப்படிலாம் யோசிக்கும் போதே ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போதே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த சுறுசுறுப்புன்றது வர ஆரம்பிச்சிடுது இல்லையா? இதே வந்து நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் வைக்கிறாங்க அப்படின்னா அதையுமே நான் செஞ்சிருவேன். செஞ்சிட்டேன் அப்படின்னா ரெண்டு நாளைக்கு எனக்கு உடம்பு சரியில்லாத ஆகிடும். நான் டேப்லெட் வாங்கி வச்சுக்கணும், இல்லைன்னா நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். உடம்பு வந்து அந்த மாதிரி வீக்காக இருக்கிறதுனால அப்படி போயிட்டுருக்கு. எத்தனை பேருக்கு இது போலலாம் இருக்குது அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வந்து சீக்கிரமாக எனக்கு கமெண்ட் பண்ண நிறைய பேருக்கு வந்து சீக்கிரமாகவே அவங்க கேட்குற வீடியோலாம் நான் அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் சிஸ்டர். நான் இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு போய் இந்த வீடியோ வந்து ரீச் ஆகும். இது போல் வீடியோ வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதிகமாக மோட்டிவேஷன் வீடியோ வேணுமா, இல்லை ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ வேணுமா, இல்லை ஸ்டிச்சிங் வீடியோ வேணுமா அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் உங்களுக்கு வந்து அது அது அதனுடைய சார்ந்த எதனா வீடியோ வேணுமோ அது வந்து உங்களுக்கு நான் அடுத்தடுத்து போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் வீட்டாண்ட யாருன்னா வந்து ப்ளவுஸ் கட்டிங்கு இல்லை ஸ்டிச்சிங் வந்து தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குமே இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நான் வந்து இந்த வீடியோவில் ரொம்ப ஸ்லோவாக தான் நான் வந்து ஸ்டிச்சிங் வந்து போட்டிருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இப்போ தான் ஸ்டிச்சிங் வந்து பழகுறீங்க அப்படின்னு பிகினராக இருக்கீங்க அப்படின்னாலுமே வந்து இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே புரிய ஆரம்பிக்கும். அதனால தான் உங்கள்கிட்ட நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த ப்ளவுஸுமே முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான் பாருங்கள், முடிச்சிட்டேன். எப்படியோ நம்ம அந்த ப்ளவுஸை முடித்து அவங்கக்கிட்ட கொடுத்தாகணும் இல்லையா? வாங்கின்னு வந்துட்டாங்க, அப்புறம் அது வீணாவாக போட முடியும்? இப்போ அவங்க வந்து காசு கொடுத்து தானே வாங்கியிருப்பாங்க. அதனால தான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Bye friend.